யார் சொல்கிறாங்கன்றதை பார்க்குறோம், என்ன சொன்னாங்கன்னு தான் பார்க்குறோம். அவங்க வந்து இந்த சித்தாந்தம், அவங்க இங்கே நம்ம திராவிட சித்தாந்தம், அவங்க தமிழ் சித்தாந்தம் அப்படி பார்க்க தேவையில்ல. திட்டங்கள் என்னன்றதை பார்த்து நீங்கள் கடைசியாக எங்கே வந்து நிற்பீங்கன்னா பொருளாதார தேவைக்காக வந்து நிற்பீங்க.
பொருளாதார தேவை அப்படிங்கிறது இல்லாம அந்த சமூகத்தோட தன்னை வந்து நிலைநிறுத்திக்கிற, அந்த சமூகத்துல தான் யாரு அப்படிங்கிறத சொல்லக்கூடிய தேவை அவங்களுக்கு இருக்கு.
அந்த can water வாங்கி 10 ரூபா 20 ரூபா குடிச்சிட்டு தூக்கி வீசி எறிகிறோம். அது நம்ம வீட்டு முன்னாடி வந்து நம்மளை கேட்குது, நான் எங்கே போவேன்னு கேட்குது. தண்ணி முன்னாடி தண்ணியில் மிதந்து வந்து கேட்குது நம்ம வீட்டு வாசலில். நாம் தமிழரில் வந்து ஒரு திட்டம் வந்து வரைவு திட்டத்தில் சொல்லியிருக்காங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, கொரோனா வந்துச்சு, எதிர்த்து போராடணும், சில தியாகமும் பண்ணோம், சில உயிரிழப்பும் நடந்துச்சு. ஆனால் அதை தாண்டி நம்ம தற்காத்துக்கிட்டோமா இல்லையா? அதே மாதிரி இந்த புயல் வெள்ளத்தையா நம்மளால் தற்காத்துக்க முடியும். சட்டமன்றத்தில் 2024 வராமல் இருந்தாக்கா எங்கள் வீறு கொண்டு எழுந்து செஞ்சுருப்பாங்க, செய்யலை. ஆனால் திமுக தரப்பில் வந்து கேட்டால் 2015 செஞ்சாங்க, 2017 செஞ்சாங்க. மாடு வளர்ப்புன்றது வந்து பார்த்தீங்கன்னா அரசு துறையினால அதுக்கும் ஒரு கேலி கிண்டல் வருது இங்கே. அதுதான் seeman சொல்கிறாரு, அரசு அவதி படட்டும், மக்கள்கிட்ட கெட்ட பேர் வரட்டும், நிவாரண உதவி மக்களுக்கு போகக்கூடாதுன்ற எண்ணத்தில் தான் யாருமே செய்யவில்லை. இல்லைன்னா கோடி கோடியாக கொள்ளடிச்சு, ஏடிஎம்களை கொள்ளடிச்சு எந்த அமைச்சரும்.
Accord Voice நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் அபி. இன்று நம்முடன் சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் திரு சேகோரா ஜெய்சங்கர் ஐயா அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்,
நலமா இருக்கீங்களா?
நலமா இருக்கு.
மிக்ஸாம் புயல் சென்னையை ரொம்பவே ஆட்டி படைச்சிருச்சுன்னு சொல்லலாம். எப்பவுமே டிசம்பர் வந்தாலே சென்னைக்கு ஒரு பேரிடர் காலம் அப்படின்னா சொல்லக்கூடிய நிலைமைதான் இருக்கு. இப்போ அந்த விஷயங்கள்லாம் முடிஞ்சு அதற்கான நிவாரண பணிகள் கொடுக்கிற வேலை ரொம்ப தீவிரமாக நடந்துட்டு இருக்கு. ஒரு குடும்பத்துக்கு 6000 ரூபாய் அப்படிங்கிறது பேசப்பட்டுட்டு இருக்கு. இருந்தாலும் கூட இந்த எதிர்கட்சிகளும் இருந்தாலும் சரி, எப்பவுமே ஆளும் கட்சிகளை குறை சொல்லக்கூடிய வேலையை தான் எதிர்கட்சிகள் ரொம்ப தீவிரமாகவே செஞ்சுட்டு இருக்காங்க. 6000 ரூபாய் நிவாரண நிதி கொடுத்தாலும் இது ஒரு குடும்பத்துக்கு தேவையான அளவு கிடையாது, இதற்கு அதிகமாகவே இன்னும் நீங்க கொடுக்கணும், 6000 ரூபாய் இன்னும் போய் நிறைய மக்களுக்கு சேரல அப்படின்னு ஆளும் கட்சியை குறை கூறக்கூடிய விதமாகவே எதிர்கட்சிகள் செயல்பட்டுட்டு இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க ஐயா?
இல்லை, வழக்கமாக வந்து 2015 வந்த அந்த வெள்ளம் புயலாகட்டும், 2017 வந்த அந்த வெள்ளம் புயலாகட்டும், அதில் திமுகவுடைய களப்பணி வந்து திமுக மட்டும் இல்லை, அதாவது கட்சி பணி சொல்கிறேன், திமுகவோட கட்சி பணி மட்டும் இல்லாமல் பல தரப்புலேருந்து உதவிகள் வந்து 2015 2017 மக்களுக்கு கிடைச்சிது. அது யாரும் மறுக்கவே முடியாது. ஆளுங்கட்சி அதிமுக இருந்தாலும் நம்ம எதிர்கட்சியை வேடிக்கை பார்க்கணும் அப்படின்ற அந்த எண்ணம் இல்லாமல் களப்பணி வந்து முழு வீச்சில் நடந்து திமுக தரப்பில். ஆனால் இந்த முறை இந்த வெள்ளத்தில், இந்த புயல் வெள்ளத்தில் வந்து எதிர்கட்சியாக இருக்கட்டும், இல்லை இன்னும் பல தரப்புல இருந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வந்து உதவி வரல. அப்போ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து திமுக அரசுக்கு வந்து இந்த இடைக்காலமாக இருக்கலாம், இல்லை வந்து ஒரு 6000 ரூபாய் இருக்கலாம். அது வந்து தற்காலிகமாக ஒரு நிவாரணமாக வந்து நிச்சயமாக மக்கள் வந்து அதை விரும்பி பெறுறாங்க. ஆனால் இதில் ஏற்றத்தாழ்வு மக்கள் மத்தியில் பார்க்கப்படுது. என்னென்னா, எங்கள் வீட்டில் நிறைய பொருட்கள் வந்து சேதமாயிடுச்சு, ஆனால் இதே மேல் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து பொருட்கள் சேதம் இல்லை, ஆனால் அவங்களும் 6000 வாங்குறாங்களே, நானும் 6000, இந்த டிஃப்ரென்ஸ் வந்து மக்கள் மத்தியில் இருக்க தான் செய்யுது.
ம்.
அந்த டிஃப்ரென்ஸ் வேணால் அதிருப்தியாக இருக்கலாம் தவிர இந்த 6000 ரூபான்றது வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு தற்காலிகமாக அவங்க வந்து பார்த்திங்கன்னா தங்களை வந்து உடனடியாக அந்த நிவாரணம் பெறக்கூடிய அளவில் இந்த நிவாரணம் இருக்குதுன்றதுல மாற்று இல்லை. கடந்த முறை அவங்க கொடுத்திருந்த 5000 ரூபாய் கொடுத்தாங்க, 2017 கொடுத்த வந்து நிதி உதவியாக இருந்தாலும் 2015 கொடுத்த நிதி அது வந்து பல தரப்புலேருந்து உதவி வந்தது. அந்த உதவியோடு சரி, இன்னும் சொல்லப்போனால் நிதி உதவியெல்லாம் கூட பல கொடுத்தாங்க.
ம்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பகுதியில் இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா யாரும் சமூக நல ஆர்வலர்களும் சரி, இந்த தொண்டு நிறுவனங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முறை வந்து செய்யலை. அதை தாண்டி சில பேர் கடைசி கால கட்டத்தில் செஞ்சாங்க. கடைசி 2 நாள் 3 நாட்கள் இருக்கும்போது செஞ்சாங்க. தவிர மக்கள் வந்து முழு வீச்சில் வந்து 2015 2017 கிடைச்ச அந்த உதவி வந்து இந்த மழை வெள்ளத்தில் வந்து நிச்சயமாக சென்னை மக்களுக்கு கிடைக்கலன்றது உறுதியான தகவல்.
இயற்கை பேரிடர்களை யாராலையுமே தடுக்க முடியாது. அது திமுக அரசா இருந்தாலும் சரி, அதிமுக அரசா இருந்தாலும் சரி, இதை வந்து யாருக்குமே இதுக்கு விதிவிலக்கு கிடையாது. யாரா இருந்தாலும் இயற்கை பேரிடரை சந்திச்சுதான் ஆகணும். இருந்தாலும் கூட நீங்க இதுக்கு என்ன பண்ணீங்க, முன்னேற்பாடு என்ன பண்ணீங்க, இவ்வளவு கோடி செலவு பண்ணீங்க, அவ்வளவு கோடி செலவு பண்ணீங்க, ஆனா நீங்க எதுவுமே பண்ணல அப்படிங்கிற மாதிரியான தொடர்ந்து ஆளும் கட்சியை குறை சொல்லக்கூடிய விதமாக தான் என்ன
இல்லைம்மா, இது ஒரு விஷயமா இங்கே அரசு ஒரு வகையில் நம்ம பார்க்கணும். இது வந்து ஒரு நாளில் உருவாகிற பிரச்சனை இல்லை. இது காலங்காலமாக நிறைய வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஆளுங்கட்சி எதிர்கட்சி மாறி மாறி வந்திருக்க சூழ்நிலை கூட பார்த்தீங்கன்னா இது அரசும் கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அரசு எந்திரமாக இருந்தால் கூட இது மக்களால் தான் இயங்குது. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். இங்கே வந்து கோளாறு பிரச்சனையே வந்து பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல வந்து உங்களுக்கு நீர்நிலைகள் வந்து பார்த்தீங்கன்னா சராசரி சாதாரண மக்களாக இருந்தாலும் சரி அரசும் கூட வந்து பார்த்தீங்கன்னா சேர்ந்து செயல்படக்கூடிய சூழ்நிலை தான் இருக்குது. நீர்நிலை இப்போ அதாவது ஏற்கனவே இருக்கிற நீர்நிலைகள் வந்து தூர்வாரதாக இருந்தாலும் சரி, அல்லது புதிய நீர்த்தேக்கங்களை உருவாக்குறதாலும் இது சேர்ந்து அரசும் மக்களும் சேர்ந்தே செய்யக்கூடிய ஒரு சூழல் தான் இப்போ இருக்குது. ஏன்னா இது வந்து இயற்கை பேரிடர்.
ம்.
பேரிடர்னாலே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் அரசு மட்டுமே செய்ய முடியாது, மக்களும் சேர்ந்து தான் உழைக்க வேண்டிய சூழல் இருக்குது. நம்ம சராசரியாக நம்ம பேசணும், ஏதோ போகிற போக்கில் அந்த வார்த்தையை நான் சொல்ல, குறிப்பிட்டு சில விஷயங்கள் வந்து மக்கள் மத்தியில் முதல்ல சொல்லணும்னா நம்ம பெரும்பாலும் எல்லா வீட்லையுமே இப்போ வந்து போர்வெல் தான் போட்டிருக்கிறோம். கிணறுகள் வந்து மூடப்பட்டு எல்லா சராசரியாக எல்லார் வீட்லையும் கிணறுகள் இருக்கும். இப்போ சென்னையிலே நீங்கள் எடுத்துக்க எத்தனை வீட்டில் கிணறு இருக்குது? கிணறே இல்லை. கிணறும் ஒரு நீர்நிலை தானே.
கிராம பகுதிகளே இல்ல.
இல்லை, ஆனால் கிராமப்புறங்களே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிணறை மூடிட்டாங்க. இப்போ சென்னை மாதிரி மிகப்பெரிய நகரங்களில் குப்பைகள் வந்து டன் கணக்கில் ஒரு ஒரு மாநகராட்சியில் ஏற்றுறதை பார்க்குறோம். அப்போ இந்த குப்பைகள்லாம் வந்து தண்ணியில் வந்து மழை பெய்யும் போது மிதந்து வந்து தண்ணி வழிப்பாதை அடைச்சிட்டா தண்ணி போக்குவரத்துக்கு வழி இல்லை. இதுதான் முக்கியமாக நம்ம பார்க்கணும். அப்போ நம்ம இங்கே இருந்து செயல்பட வேண்டியது வெறும் அரசு மட்டுமே நம்ம வந்து போகிற போக்கெல்லாம் சொல்லிட்டு போகவே முடியாது.
அரசோடு சேர்ந்து மக்களும் வந்து மாறக்கூடிய, மக்களுடைய பழக்க வழக்க கலாச்சாரமும் வந்து அது மாறக்கூடிய சூழ்நிலை இருக்குது.
ஒவ்வொருத்தரும் பொறுப்பேற்க
இது ஒரு கவனமாக நம்ம எடுத்துக்கணும். வேற வழி இதெல்லாம் நான் சொல்றதுக்கு தான் போகிற போக்கில் சின்ன சின்ன விஷயமா இருக்கும். அதுக்கு தான் நம்ம என்ன கேட்டோம்னா, ஏன் இந்த சென்னை நகர் இப்போ வந்து சென்னை மட்டும் சொன்னோம். இப்போ நம்ம வந்து தென் மாவட்டங்களில் மழை பெய்யுது.
தென்மா
தென் மாவட்டங்களில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு சில இப்போ என் நண்பர்கள் பேசுகிறாங்க, தண்ணி வந்து வரலாறு காணாத மழை, இயற்கை பேரிடர், அரசே ஒன்றும் பண்ண முடியாது, அந்த மாதிரியான ஒரு மழை அங்கே வந்து இப்போ பெஞ்சிருக்கு. நல்ல வேளை அந்த மழை இந்த பக்கம் சென்னையில் வந்துன்னா இங்கே சென்னை ரொம்ப பாதிப்பு, பெரிய அளவில் பாதிப்பாயிருக்கும்.
ஒரு வருடத்துல பெய்ய வேண்டிய மழையும் ஒரே நாள்ல
பெரிய அளவில் இருக்குது, வரலாறு காணாத மழை, தெருக்கள் வந்து ஆறு மாதிரி ஓடிட்டு இருக்குது. அப்போ அந்த பகுதியில கூட பார்த்தீங்கன்னா மேடான பகுதியில் தண்ணி வந்து வழிஞ்சு ஓடிடுது. பள்ளத்தை நோக்கி போகும்போது எங்கெல்லாம் பள்ளத்தில் வந்து மக்கள் வாழறாங்களோ, இந்த ஏற்றத்தாழ்வு மிகுந்த பகுதியில் வாழறாங்களோ அங்கெல்லாம் வந்து தண்ணி பெரிய அளவில் நிற்குது.
ஓடுது.
ரொம்பவும் பார்த்தீங்கன்னா வந்து வடியில மேலும் மேலும் மழை பெஞ்சிட்டு இருக்குதுன்ற தகவல் இப்போ சொன்னாங்க ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி. அப்போது நமக்கு தேவையானதுன்னு கேட்டால் நீர் தேக்கத்துக்கான திட்டங்கள் வந்து தேவை. இல்லைன்னா நம்ம அதுலேருந்து மீள்றது கஷ்டம். இப்போ இது அரசோட சேர்ந்து மக்களும் தான் சேர்ந்து இதில் வேலை செய்யணும். அதுக்கான வந்து பார்த்தா தனிநபர்கள் எல்லாருமே வந்து இப்போ அந்த இந்த இந்த மாதிரி ஒரு இயற்கை பேரிடர் வந்து அடுத்தடுத்து இன்னும் ஒரு 2 வருஷம் கழிச்சு வரலாம், தெரியுமா, இதே மாதிரி வரலாம். நம்ம பார்த்துட்டோம், 15 வந்துச்சு, 17 வந்துச்சு, இப்போ 23 வருது, இன்னும் 2 வருஷம் 3 வருஷம் கழிச்சு. அப்போ இதுக்கு நிரந்தரமான தீர்வு நோக்கி மக்கள் நகரணும். அப்போ அந்த நிரந்தரமான தீர்வு நோக்கினா நாம் தமிழரில் வந்து ஒரு திட்டம் வந்து வரைவு திட்டத்தில் சொல்லியிருக்காங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து ஒரே இடத்துல மக்கள் வந்து ஒரு நகரத்தில், அது எங்கள் தூத்துக்குடியாக இருக்கட்டும், இல்லை சென்னையாக இருக்கட்டும், இல்லை மதுரையாக இருக்கட்டும், இல்லை கோயம்புத்தூராக இருக்கட்டும், ஒரே இடத்துல எல்லாத்தையும் வந்து நம்ம எல்லா நிர்வாகத்தையும் கொண்டு வந்து அங்கே வச்சிடுறோம். இப்போ சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நிர்வாகம்னா ஐடி, சினிமா துறையை வச்சுக்கணும். தலைமைச் செயலகம்னா அது திருச்சியில் வச்சுக்கணும் நிர்வாகத்துக்காக. மதுரையில் வந்து தமிழ் பண்பாட்டு மையம் அப்படி வச்சுக்கணும். கன்னியாகுமரினா ஆன்மீகம், கோயம்புத்தூர்னா வந்து உங்களுக்கு வந்து தொழில்.
தொழில் பூங்கா.
அந்த மாதிரி வந்து தனித்தனியாக வந்து மாநகரங்கள் 5 மாநகரங்களை உருவாக்கணும்னாக்கா அப்போ ஒரே இடத்துல வந்து மக்கள் குழும்புறதை தடுக்கும். ஒரே இடத்துல மக்கள் குழும்பும் போது அவங்க போடக்கூடிய குப்பைகள் தானே, மக்கள் போடக்கூடிய குப்பைகள் தானே இங்கே அது இருக்குது. அதே மாதிரி தேவைகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இடங்கள் தேவைகள் அதிகமாக தேவைப்படுது. இடங்கள் இருந்துச்சுன்னா நம்ம வந்து கணங்களை இப்போ இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா நகர்ப்புறம் ஆக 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 வளர வளர காலியான இடமே இல்லைல்ல. காலியான இடம் இருந்தால் தானே உங்களுக்கு வந்து தண்ணி ஊறுறதுக்கு முடியும். அப்போ நெருக்கடி வந்து பார்த்தீங்கன்னா அடுக்குமாடி குடியிருப்புகள், பக்கத்து பக்கத்தில் வீடுகள் வரும்போது காலி இடங்களே இருக்கும்போது அந்த தண்ணி எங்கே போகும்? தண்ணி போகிறதுக்கான வழியே இல்லை, திட்டமே இல்லை. அப்போது இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 மாநகரங்களை உருவாக்கணும்னு ஒரு திட்டம் சொல்லியிருக்காங்க. அந்த திட்டத்தை பரிசீலனை பண்ணலான்றது என்னுடைய எண்ணம். ஒரு சரியான விஷயம் தானே. ஒரே இடத்துல சென்னை, அது சென்னையாக இருக்கட்டும், அது திருச்சியாக கூட இருக்கட்டும். அப்போ திருச்சியில் வந்து இருக்கக்கூடிய அந்த தலைமைச் செயலகத்தை கொண்டு போயிட்டுனா இங்கே மக்கள் வந்து தங்குறதோ இல்லை போக்குவரத்தோ வந்து இப்போது ஒன்றுமே இல்லைம்மா, ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். ஒரு வாரம் லீவ் விடுங்க, 4 நாள் லீவு தொடர்ச்சியாக லீவுனா மெட்ராஸில் வந்து காலியாக இருக்குது ரோடு.
ஏன்னா அந்த 4 நாளும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து இந்த தொழிலுக்காக வந்து வராங்க இல்லையா, வந்து ஊரை விட்டு இந்த புலம்பெயர்ந்து வராங்க, தொழிலுக்காக வந்து தங்கியிருக்காங்க.
சொந்த ஊர்களுக்கு போவாங்க.
அவங்கெல்லாம் வந்து திரும்ப ஊருக்கு போயிடும். அப்போ சென்னையே காலியாக இருக்குது, போக்குவரத்து காலியாக இருக்குது. இப்போ பார்க்குறேன்னு கேட்டால் பிளாட்ஃபார்ம்லேயே வண்டி ஓட்டிகிட்டு போகிறான். நம்ம பார்க்குறோம் சாலையில் அவ்வளோ நெருக்கடி. அப்போ இதே வந்து அப்போது இதுக்கு தான் நம்ம கேட்டால் தனித்தனியாக அங்கங்கே வைக்கணும், தொழிலுக்காக தானே வராங்க. அப்போ இங்கே சினிமா, ஐடி வச்சுட்டு மற்ற தொழில்களுக்கு கோயம்புத்தூர்லாம் இரும்பு எஃகு தொழில், டெக்ஸ்டைல் இந்த மாதிரி தொழில் நகரமாக வந்து வந்து கோவை உருவாக்கிட்டு தமிழ் பண்பாட்டு மையம்னா அது வந்து இங்கே மதுரையில், கன்னியாகுமரியில் வந்து வந்து ஆன்மீகம் சம்மந்தமான இப்படி வந்து 5 மாநகரங்களை உருவாக்கணுன்றது அவங்களுடைய வரைவு திட்டம் நாம் தமிழரில். அதை வந்து அமுல்படுத்தி பார்க்கலாம். யார் சொல்கிறாங்கன்றதை பார்க்குறோம், என்ன சொன்னாங்கன்னு தான் பார்க்குறோம். அவங்க வந்து இந்த சித்தாந்தம், அவங்க இங்கே நம்ம திராவிட சித்தாந்தம், அவங்க தமிழ் சித்தாந்தம் அப்படி பார்க்க தேவையில்ல. திட்டங்கள் என்னன்றதை பார்த்து நம்ம செயல்பட்டால் இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம கொஞ்சம் மீள முடியும். ஒரு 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 இது என்ன சொன்னால் ஒரு நிவாரணத்தை நோக்கி தான் நம்ம நகர்றோம். இப்போது பாதிப்பு நிவாரணத்தை நோக்கினா தீர்வை நோக்கி நம்ம நகரணுன்றாங்க. இப்போ நம்ம நிவாரணத்தை நோக்கியே நகர்ந்துட்டு இருக்கிறோம்.
ம்.
அவங்க 5000 கொடுத்தாங்க, நம்ம 6000 கொடுக்குறோம். மறுபடியும் திரும்ப 8000 கொடுக்குறோம். இந்த பணம் மட்டும் இதுவும் மக்கள் பணம் தானே, இதுவும் மக்கள்கிட்ட இருந்து வர்றது தானே இல்லையா? இப்போ இந்த சுமை யாருக்கு? மக்களுக்கு தானே சுமை. ஆனால் இது அரசு தனியாக மக்கள் தனியான்னு பார்க்கக்கூடாது. அரசும் கூட பார்த்தீங்கன்னா மனிதர்களாக வச்சு இயங்குறது தான். அப்போ இதை வந்து பொதுவான ஒரு நிரந்தர தீர்வாக இந்த இந்த வெள்ளம்ன்ற இந்த மழை வெள்ளம் இந்த புயலை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம அணுக போகிறோம்? இந்த புயலில் எல்லாரும் சொல்கிறாங்க ஒரே வார்த்தை தான், என்ன கேட்டிங்கன்னா இந்த புயலோடு இப்போ தென் மாவட்டங்களில் பெய்கிற மழையும் பேஞ்சிருந்ததுன்னா என்ன நடந்திருக்கும்? இன்னைக்கு காலையில் என்கிட்ட பேசணும். அப்போது அங்கே புயல் இல்லை, இங்கே புயல் இருந்துச்சு, மழையும் இருந்துச்சு. ஆனால் இந்த மழை வந்து அதோட அங்கே கனமழை அதிகம், டபுள் மடங்குன்றாங்க.
ம்.
அப்போ இங்கேயும் தான் என்ன ஆயிருக்கும் நிலைமை? ஸோ அதனால் வந்து அரசு வந்து ஒரு கையேற்பட்ட நிலைக்கு நம்ம போகிறது வந்து இந்த மக்களால் நாமளும் வேடிக்கை பார்க்க முடியாதுல்ல. அப்போ மக்களோட அரசோட சேர்ந்து மக்களும் இயங்கணுன்றது தான் இங்கே பார்வை. மக்களுக்காக அரசு இயங்கணும். அப்போ இரண்டு தரப்புலையும் சேர்ந்து தான் இதுக்கு தீர்வை நோக்கி நம்ம நகரணுன்றது என்னோட பார்வை.
நாத்தாகாவிலிருந்து திட்டங்கள் சொன்னாங்கன்னு சொன்னீங்க ஐயா. அது எதிர்காலத்துல அதை செயல்படுத்துறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு.
செயல்படுத்தி தீரணுன்ற நான் வேற வழி இல்லை. இப்போ நமக்கு வந்து ஒரு இடத்துல மக்கள் குழுமுறத, இப்போ கோயம்புத்தூர்ல எல்லாரும் கோயம்புத்தூர்லேயே குழுமுறாங்க இல்லையா, அதை தவிர்க்கணும். சென்னைனா எல்லாத்துக்கும் வந்து சென்னையில குழுமுறாங்க இல்லையா, அது மாதிரி எல்லா இடத்துலையும் சிக்கல் இருக்குமா
ஒரு குறிப்பிட்ட இடங்களை மட்டும், ஒரு குறிப்பிட்ட மாவட்டத்தை மட்டும் வந்து செழுமைப்படுத்தாம இந்த நகரமயமாதல் அதுதான் ரொம்ப பெரிய முக்கியமான காரணமாக இருக்கு. மக்கள் கிராமங்கள்ல இருந்து நகரங்களை நோக்கி வர்றதுக்கான பெரும்பான்மையான காரணம் சகல வசதிகளும் இங்க இருக்கு, ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இங்க நிறைய கிடைக்குது. எல்லா விதமான வேலைகளுக்காக இருந்தாலும் சரி, அது தொழில் சார்ந்தா இருந்தாலும் சரி, பொருளாதாரம் சார்ந்தாக சரி, இந்த ஒரு விஷயத்தை நகரமயமாக்கல் அப்படிங்கிறதை கிராமங்கள் தோறும் எல்லா கிராமங்களுக்கும் கொண்டு மாவட்டங்கள் வாரியாக சேர்க்கும் பட்சத்துல இந்த விஷயங்கள் தடுக்கப்படும் தானே?
இல்லை. இப்போ கிராமப்புறங்களும் இப்போ பிரச்சனையே என்னன்னா, கிராமப்புறங்களும் வந்து இப்போ நகர்ப்புறமாக மாறிட்டு வருதுன்ற நான். அங்கே இருக்கிற மக்களுடைய கலாச்சாரம். இப்போ நான் கேட்குறேன், வாட்டர் பாட்டில் வந்து கிராமங்களையும் கிடைக்குது தானே சரி.
கலாச்சாரம் ரீதியா மாறலாங்க ஐயா. ஆனா இந்த பொருளாதார ரீதியாகவோ அவர்களுக்கான
ஆமாம். இல்லை, பொருளாதார ரீதியா நான் தான் சொல்கிறேன்மா. பொருளாதார ரீதியா அதாவது நீங்கள் சொன்னீங்க, நீங்கள் கேட்குற எக்கனாமிக்கல் அந்த குரோத் தான் நீங்கள் கேட்குறீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைக்கிறது எல்லாம் என்னன்னா வந்து சிட்டியில் மட்டும் தான் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க இல்லையா? அதான் நினைக்கிறீங்க, நகர்ப்புறத்தில் மட்டும் தான்.
சிட்டில மட்டும்னு இல்லைங்கய்யா, பெரும்பான்மையாக இங்கதானே இருக்கு.
இல்லை, அதுதான் பொருளாதார தேவைகள் வந்து நீங்கள், நான் தான் திரும்ப சொல்கிறேன், பொருளாதார தேவைகள் வந்து நீங்கள் வெறும் நகர்ப்புறத்தில் மட்டும் நீங்கள் வந்து நிவர்த்தி செஞ்ச முடியும்னு நீங்கள் ஒரு நம்புறீங்க தெரியுமா?
அதனாலதானே மக்கள் எல்லாருமே இங்க தேடி வராங்க அப்படின்னு கேக்குறேன்.
அங்கே தான் சிக்கல் இருக்குது. கிராமப்புறங்கள். அதனால தான் திருப்பி நான் இங்கே நாம் தமிழர் பிரச்சனைக்கு வர வேண்டியது இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேக்கெட் பாலை நோக்கி ஓடுறீங்க நகர்ப்புறத்தில். கிராமப்புறங்களில் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வீடு மாடு இருக்குது. மாடு பெரிய சொத்து. ஒரு ஒரு மாடும் நீங்கள் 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 நினைக்கிறது என்ன கேட்டால், பேண்ட் ஷர்ட் போட்டுக்கிட்டு வந்து ஒரு டை கட்டிட்டு செய்யறது மட்டும் வேலை கிடையாது. கிராமங்கள்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இதே இதை விட பன்மடங்கு பொருளாதாரத்தை ஈட்ட முடியும். அதுக்கு தான் நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மாடு வளர்ப்புன்றது வந்து பார்த்தீங்கன்னா அரசு துறையினால அதுக்கும் ஒரு கேலி கிண்டல் வருது இங்கே. அதுதான் seeman சொல்கிறாரு. மாடுகளால் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பொருளாதாரத்தை நம்ம ஈட்ட முடியும், ஆடு வளர்ப்பில் ஈட்ட முடியும். ஆனால் நம்ம வந்து அதை நோக்கி நம்ம நினைக்கிறோம். நம்ம என்ன கேட்டால் ஒரு மாடர்ன் வேர்ல்டு. அதுதான் நான் திரும்ப சொல்கிறேன், அந்த பழக்க வழக்க கிராமப்புறங்களும் ஏன் நகர்ப்புறமாக மாறினா அந்த அந்த என்ன சொன்ன அந்த மாதிரியான வந்து பார்த்தீங்கன்னா மேம்படுத்தப்பட்ட மக்கள்னா நகர்ப்புறத்தில் வாழ்கிற மக்கள் தான்ன்ற ஒரு நினைவு, அந்த மாதிரி ஒரு எண்ணம் அவங்களுக்கு இருக்குது. கிராமப்புறங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நகர்ப்புறமாக மாறிட்டு வருதுன்ற நான் அந்த கலாச்சாரம் மாறி, கலாச்சாரம் மனிதர் மாறும்போது கலாச்சாரம் மாறும்போது ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே மாறுது. அங்கே மனிதர்களே மாறுறாங்கன்னு சொல்ல வரேன் நான். விராட் கோலி வந்து ஒரு ஹோட்டல் நடத்துகிற மும்பையில் வேட்டி கட்டுன்னு போனார் தம்பி. அது போன இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்கல் ஒரு உருவாயிடுச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா அவரை உள்ளே அலோவ் பண்ணல. ஏன்னு கேட்டால் வேட்டி கட்டினதால உள்ளே அலோவ் பண்ணல. என்ன அதனால சிக்கல், நான் வேட்டி கட்டினான்னு சொன்னால் அங்கே ஒரு சர்ச்சை உருவாச்சு. அது பரவலாக நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு செய்தியாக வந்துச்சு அது. நீங்கள் உங்கள் கவனத்துக்கு வந்தான்னு தெரில. வேட்டி கட்டினோன்னா வந்து மும்பையில் வந்து உள்ளே விடலை, ஹோட்டலுக்குள்ளே விடலை. அப்போ நம்மளுடைய கலாச்சாரம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இதுதான். அதே அங்கே மும்பையில் இருக்கிற அந்த அந்த எண்ணம் தான் இங்கே நகர்ப்புறத்தில் இருக்கிற அங்கே பல பேருக்கு இருக்குது. வேட்டி கட்டுறதுன்றதே வந்து நம்ம தமிழருடைய கலாச்சாரம். அப்போ இங்கே வாழ்வியல் முறை மாறும்போது ஒவ்வொரு மனிதனுமே மாறுறான். மனிதனுடைய சமூகத்தோட வாழ்வியல் முறை மாறுது. சமூக வாழ்வியல் முறை சரியாக இருந்துச்சுன்னா இங்கே எல்லாமே சரியாக இருக்கும்.
மாறுதுங்கிறத விட மாற்றப்படுகிறது அப்படிங்கறதானங்க ஐயா முக்கியம்.
மாற்றப்படுதுன்னா ஒவ்வொரு மனுஷனும் தனித்தனியாக தானே. எல்லாரும் வந்து கட்டாயப்படுத்துறாங்களா என்ன? இப்போ நான் போடுறேன், நான் வந்து வேட்டி கட்டாமல் நான் வந்து ஜீன்ஸ் பேண்ட் போட்டிருக்கேன்னா இப்போ நான் தானே கோளாறு? சொல்லுங்க, எங்கிட்ட தானே கோளாறு இருக்கு?
ஆனா ஏதோ ஒரு அறிவியல் ரீதியாகவோ இல்ல வளரக்கூடிய தொழில்நுட்ப காரணமாகவோ அந்த விஷயத்துக்காக அவங்க அடாப்ட் பண்ணிக்கக்கூடிய தேவை அவங்களுக்கு இருக்குதானுங்க.
இல்லை, அது வந்து எல்லா இடத்துலையும் தேவையில்லைன்னு சொல்ல வரேன் நான். குறிப்பிட்ட இடங்களில் தான் தேவை. இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு அறிவியல் ரீதியாக நீங்கள் சொல்லக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் இப்போ IT company இருக்குது. ஐடி கம்பெனியில் நீங்கள் போய் வந்து பார்த்தீங்கன்னா வேட்டி கட்டுன்னு போய் உட்காந்து செஞ்சாலும் அங்கே வேலை செய்ய முடியும். உங்களுடைய அறிவு தான் அங்கே தேவைப்படுது. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஜீன்ஸ் பேண்ட் போட்டுன்னு வேலை செய்யலாம். ஐடி கம்பெனியில் உள்ள நுழையும் போது இல்லை இல்லை இப்படிலாம் நீங்கள் போட்டுன்னு வரக்கூடாது, ஏதாவது ரெஸ்ட்ரிக்ஷன் எதனா இருக்கா? நான் சொல்கிறேன்.
எத்தனை கம்பெனிகள் ஆனா வந்து
இப்போ நான் கேட்குறேன், நீங்கள் அது இன்னொரு கூட சொல்கிறேன். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பர் கப் யூஸ் பண்ணுறாங்க. அங்கே வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கிளாஸ் யூஸ் பண்ணக்கூடாது என்ன இருக்கா? அங்கே தேவை வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் அறிவு வந்து கம்ப்யூட்டரில் தான் தேவைப்படுது. ஆனால் அங்கே வந்து நம்மளுடைய பழக்க வழக்கங்கள் என்ன மாறுது நீங்கள் பாருங்கள், எல்லாமே பிளாஸ்டிக்.
பிளாஸ்டிக் நான் அதனால தான் சொன்னேன், இந்த பிளாஸ்டிக் இருக்கு இல்லையா, அந்த பிளாஸ்டிக் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் சவாலாக இருக்குமா. இங்கே நீங்கள் ஒன்றும் வேண்டாமா, நீங்கள் கீழே வாரி கொட்டின கொப்பையை நான் காட்டுமா உங்களுக்கு எவிடன்ஸு. அடைப்புகளை இருந்து எடுத்தீங்கனால தண்ணி போகலை. ஏன் போகலைன்னு கேட்டால் அங்கே வழி இல்லை, அங்கே சுகாதாரமாக சேர்ந்து தானே கெடுது. ஏன் அந்த மழை தண்ணி வந்து ஒரு சுத்தமான தண்ணியில், மழை தண்ணி ஒரு காலத்தில் வந்து வீட்டில் இருந்து பிடிச்சி வச்சு குளிச்ச காலம்லாம் இருக்குது. இப்போ மழை தண்ணி பிடிக்க முடியுமா என்ன? இல்லை வீடு வாசல் வந்து அதை தடுக்க முடியுமா என்ன? கிராமப்புறங்களே இன்றைக்கி மழை தண்ணியை வந்து சேகரிக்க முடியாத சூழ்நிலை தான் இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு அதுதான் நான் சொல்கிறேன், கிராமப்புறங்களும் நகர்ப்புற அந்த கலாச்சாரத்துக்கு மாறி வராங்க. உண்மை இது நான் சொல்கிறது. ஏன்னா நகர்ப்புறத்தில் உங்களுக்கு என்னெல்லாம் கிடைக்கணுமோ அதெல்லாம் இன்றைக்கி கிராமப்புறத்தில் கிடைக்குதா இல்லையா? நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் எது கிடைக்கலன்னு நீங்கள் சொல்லுங்கள். கிராமப்புறத்தில் இன்றைக்கி உள்ளுக்குள்ளே போகிறீங்க, எந்த பொருள் கிடைக்கல சொல்லுங்கள். நகர்ப்புறத்தில் என்னெல்லாம் கிடைக்குதோ அது கிராமப்புறத்தில் வந்துடுச்சு. தண்ணி இந்த பெட் பாட்டில் வாங்கி குடிக்கிறோமே, இந்த தண்ணின்றது வந்து பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்கள் வீட்டில் போய் கேட்டால் வாசலில் கேட்டால் தண்ணி கொடுப்பாங்க. இப்போ வந்து கிராமப்புறங்களை கூட பார்த்தீங்கன்னா வாட்டர் சப்ளை நடக்குது. அப்போ இது எங்கே நோக்கி நகரம் நம்ம? இதெல்லாம் ஒரு கலாச்சார சீரழிவு தானே இதெல்லாம். நீங்கள் சொல்லலாம் அடிப்படை தண்ணி தானே சொல்லலாம். அந்த தண்ணியில் பின்னாடி வந்து கொஞ்சம் தண்ணி பிரச்சனை இல்லைம்மா அங்கே. ஆனால் அங்கே இந்த பாட்டில் தான் அது மக்கறதுக்கு எத்தனை வருஷம் ஆகுது, தூக்கி தூக்கி வீசி எறிகிறோம்ல. அது வந்து பார்த்தீங்கன்னா ரீசைக்கிளிங் பண்ணுற அளவுக்கு கூட அங்கே இல்லை இப்போ. அப்போ எல்லாமே சொல்லலாம். அது மட்டும் இல்லை, பிளாஸ்டிக். அப்போ அதனால தான் சில நேரத்தில் திடீர்னு கொண்டு வராங்க அந்த திட்டம். ஆனால் பிளாஸ்டிக் கவர்லாம் பயன்படுத்தக்கூடாது, இதை பேப்பர் தான் யூஸ் பண்ண. ஆனால் அது எதுவுமே நிலையாக நிற்கிறது இல்லை, அந்தந்த டைமோட போயிடுது. நிரந்தரமாக தீர்வுனா இதெல்லாம் செஞ்சாதான் நிற்கும். இல்லைன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கூவாத்தில் இப்போ நீங்கள் எடுத்துங்க, கூவாத்தில் ஃபுல்லாக நிற்கிறது மிதக்கிறது நீங்கள் பாருங்கள், சும்மா நின்று பாருங்க. நான் எடுத்து நின்று பார்த்துருக்குறேன், ஃபோட்டோ கூட எடுத்துருக்கேன், காட்டுறேன் உங்களுக்கு. ஃபுல்லாக அதில் நிற்கிறது பார்த்தீங்கன்னா எல்லா குப்பையும் நிற்கும். அந்த குப்பை தான் தடுக்குது, தண்ணி ஃப்ளோ ஆகாமல் தடுக்குது. அது இதை தாண்டி நீங்கள் சொல்லக்கூடிய இதெல்லாம் கேட்டால் அறிவியல் பூர்வமாக கடல் உள்வாங்கிடுச்சு, வந்து கடல் பங்கு, இதெல்லாம் வேற. சுனாமி கூட வந்துச்சு, நம்ம அதை அனுபவிச்சோம், அது வேற. நம்ம எல்லா இயற்கை பேரிடரும் நம்ம சமாளிக்கிறதுக்கான திறமை நம்மக்கிட்ட இருக்குமா? சில இழப்புகளோட தான் நம்ம அதை சமாளிக்கிறோம். கொரோனா வந்துச்சு, எதிர்த்து போராடணும், சில தியாகமும் பண்ணோம், சில உயிரிழப்பும் நடந்துச்சு. ஆனால் அதை தாண்டி நம்ம தற்காத்துக்கிட்டோமா இல்லையா? அதே மாதிரி இந்த புயல் வெள்ளத்தையா நம்மளால் தற்காத்துக்க முடியும். அதுக்கான ஒரு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான என்ன சொல்ற தீர்வை நோக்கி நம்ம நகர்லன்னு சொல்கிறோம். நம்ம இருக்கிற இடத்துல இருந்துட்டு இருக்கிறோம், அந்த தீர்வை நோக்கி நகரில். இன்னைக்கு இன்டரிம் ரிலீஃப், இடைக்கால நிவாரணம் 6000 ரூபாய் வந்துச்சு, சரி இதை இப்போதைக்கு பயன்படுத்திப்போம், அப்புறம் அடுத்த கட்டம் பார்ப்போம், அப்படியே போயிட்டு இருக்கு. நிரந்தரமான தீர்வு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வெறும் அரசை மட்டுமே நீங்கள் குறை சொன்னீங்கன்னா அது பயனற்றது. மக்களும் இங்கே மாறணுன்ற நான், அரசும் திட்டங்களும் தீட்டணும் அப்படின்றது தான் என்னுடைய பார்வை.
கிராமப்புறங்களும் நகர்ப்புறமாகிட்டு இருக்கு. இங்க இருக்கிற எல்லாமே அங்கேயும் கிடைக்குது. இவங்களும் நகரமயமாதலுக்கு தங்களை அடாப்ட் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொன்னீங்க. ஏதோ ஒரு கட்டத்துல நகர்ப்புறத்துல இருக்கக்கூடிய அந்த ஒரு விஷயத்துக்காக தங்களை அந்த கிராமப்புறத்துல இருக்கிறவங்க இந்த ஒரு டெக்னாலஜிக்காக வேகமாக கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துக்காக ஏதோ ஒரு விதத்துல அவங்கள இந்த விஷயத்துக்கு அடாப்ட் பண்ணிக்கக்கூடிய தேவை அவங்களுக்கும் இருக்குதானுங்க ஐயா?
இல்லை, நிச்சயமா இருக்கும். நான் அதுதான் இங்கே கடைசியாக எங்கே வந்து நிற்பீங்கன்னா பொருளாதார தேவைக்காக வந்து நிற்பீங்க.
பொருளாதார தேவை அப்படிங்கிறது இல்லாம அந்த சமூகத்தோட தன்னை வந்து நிலைநிறுத்திக்கிற, அந்த சமூகத்துல தான் யாரு அப்படிங்கிறத சொல்லக்கூடிய தேவை அவங்களுக்கு இருக்குதாங்க?
நிச்சயமாமா. இப்போ நான் அதுதான் நான் திரும்ப சொல்கிறேன்னு கேட்டால், நீங்கள் வந்து பகுத்தே பார்க்காதீங்கன்ற நான், புரியுங்களா? இப்போ நீங்கள் பார்க்குறதுன்னு கேட்டால் பார்வை எப்படி இருக்கணும் என்னன்னு கேட்டால், கிராமப்புறங்களில் என்னெல்லாம் கிடைக்குதோ நமக்கு அந்த இங்கே சென்னையில் கிடைக்குதான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. உணவு வகையிலேருந்து சொல்கிறேன் நான். இப்போ கிராமப்புறங்களில் எப்படி அந்த நிச்சயமாக சென்னையில் இல்லை.
நிச்சயமாவே இல்லை.
ஆனால் கிராமப்புறங்கள்னு கேட்டால் ஈர்க்கப்படுறதுன்னு கேட்டால் சென்னையிலேருந்து ஈர்க்கப்படுறோம். சென்னைனா நான் சொல்ற நகர்ப்புறங்கள்னு நீங்கள் ஈர்க்கப்படுறோம். நகர்ப்புறத்தில் இருக்கிற அந்த வசதிகள்லாம் நமக்கும் வரணும்னு நினைக்கிறேன் தவிர, ஆனால் கிராமப்புறங்கள்லேருந்து நம்ம பெற்றது எத்தனைலாம் நம்ம இழந்திருக்கிறோன்றதை யாருமே நகர்ப்புறங்கள்னு நினைக்கிறதே கிடையாதுன்ற நான்.
இப்ப மீண்டும் இந்த மழை பிரச்சனைக்கே வரலாங்க ஐயா. இப்ப தென் மாவட்டங்கள் மழையில வெள்ளத்துல மிதந்துட்டு இருக்குன்னே சொல்லலாம். தூத்துக்குடி போன்ற பகுதிகளில் முதல்வர் அவர்களே நேரடியா போய் களப்பணி எல்லாம் பண்றாங்க. இருந்தாலும் கூட இந்த எதிர்கட்சிகள் தொடர்ந்து ஆளும் கட்சிகளை விமர்சிச்சுக்கிட்டே இருக்கு. இந்த போக்கு எதனாலங்க ஐயா?
நீங்கள் ஒரு விஷயம் கூர்ந்து கவனிச்சிங்கன்னா தெரியும். இது வந்து கிட்டத்தட்ட அவங்களோட என்னன்னாக்கா தேர்தல் அரசியலாக பார்க்குறாங்க. தேர்தல் இவங்களுக்கு தெரியும் கண்டிப்பாக வந்து. இதே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சட்டமன்ற தேர்தல் வந்து வச்சுங்களேன், 2024 சட்டமன்ற தேர்தல் ஏன்னா எடப்பாடி வந்து சீறி வந்திருப்பார், எல்லாரும் இடத்துல செய்வாங்க. இப்போ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஷோ காட்டுற வேலை தான் நடந்துச்சு. இங்கே ராயபுரத்தில் கூட ஜெயக்குமார் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய உதவி செஞ்ச மாதிரிலாம் இல்லை, தண்ணியில் நடந்தார் அவர் தான், அதுவும் மெயின் ரோட்டில் நடந்தார். சரிங்களா? அப்போது நான் சொல்ல வர்றது எதுக்குன்னா, இங்கே அதிமுகன்றது அரசியல் இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேர்தல் அரசியலாக பார்க்குறாங்கன்னு சொல்கிறேன். பாராளுமன்ற தேர்தலாக அவங்க வரமாட்டாங்கன்னு தெரியும், நல்லாவே தெரியும் அவங்களுக்கு. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ தான் நம்ம வந்து உழைச்சாலும் கேட்டான், கோடி கோடியாக கொள்ளடிச்ச வந்து அதிமுக அரசோட சல்லி காசை எடுத்து போட்டதாக தெரியும். யாராவது செஞ்சிருந்தாங்கன்னா நீங்கள் காட்டுங்க, எந்த அமைச்சராக முன்னாள் அமைச்சர் போய் தேர்தல் களப்பணியில் செஞ்சாங்க, அங்கே மக்களுக்கு வந்து ஏதாவது கொடுத்தாங்க, நீங்கள் காட்டுங்க. யாரும் செய்யவே இல்லை. அப்போ இதை தேர்தல் அரசியலாக அவங்க பார்க்குறாங்க. ஒருவேளை சட்டமன்ற தேர்தல் 2024 வராமல் இருந்தாக்கா இங்கே வீறு கொண்டு எழுந்து செஞ்சுருப்பாங்க, செய்யலை. ஆனால் திமுக தரப்பில் வந்து 2015 செஞ்சாங்க, 2017 செஞ்சாங்க. அதனால நான் சொல்ல வர்றது என்னன்னு கேட்டால், முழுக்க முழுக்க இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏடிஎம்கே வந்து யாருமே வந்து ஏன்னா இது விட்டுட்டு பார்த்தாங்க. காரணம் கேட்டால் அரசு அவதிப்படட்டும், மக்கள்கிட்ட கெட்ட பேர் வரட்டும், நிவாரண உதவி மக்களுக்கு போகக்கூடாதுன்ற எண்ணத்தில் தான் யாருமே செய்யவில்லை. இல்லைன்னா கோடி கோடியாக கொள்ளடிச்சு ஏடிஎம்கே கொள்ளடிச்சு எந்த அமைச்சரும் சல்லி காசு எடுத்து போடல மக்கள்கிட்ட, எந்த உதவியும் போய் செய்யவில்லை. செஞ்சுதான் காட்ட சொல்லுது. ஜெயக்குமார் போனார், சீன் ஓட்டினார், எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடந்துகிட்டே தான் இருந்தார். தண்ணியில் நடக்கிறது பிரச்சனை இல்லை. அந்த மக்களுக்கு ஏதாவது நிவாரணம் போய் செஞ்சால் கிடையாது. நிவாரணன்றது ஏதோ பிரெட் பாக்கெட் எடுத்து கொடுக்கறது கிடையாதுமா. அந்த மக்களுக்கு தேவையானது எல்லாமே அடிப்படை வாழ்வாதாரத்தை செய்யணும். நாம் தமிழர் செஞ்ச அளவு கூட பார்த்தீங்கன்னா வந்து ஏடிஎம்கே செஞ்சதுன்னா இல்லை செய்யலை. இல்லை செஞ்சால் காட்டுங்க, ப்ரூஃப் எடுத்து காட்டுங்க, இந்த அமைச்சர் இந்த இடத்துல போய் செஞ்சார், செய்யலை. அதனால் அவங்க காரணம் கேட்டால் விட்டுட்டு வேடிக்கை. இது அரசியல், நம்ம வந்து இது நம்ம அரசியல் பண்ணணும், விட்டுட்டு வேடிக்கை பார்ப்போம், அரசு என்னதான் பண்ணுது பார்க்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் தானே தவிர, இல்லை வந்து இல்லைன்னா காட்டுங்க. சும்மா தண்ணியில் நான் வந்து எடப்பாடி வந்து தண்ணியில் நடந்தார், ஜெயக்குமார் தண்ணியில் நடக்கிறது வந்து நிவாரணம் பணியா நான் கேட்குறேன்.
10 ஆண்டு காலம் வந்து நீங்கள் ஆட்சியில் இருந்தீங்கல்ல, நீங்கள் என்ன வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மக்களுக்கு வந்து என்ன செஞ்சீங்க சொல்லுங்கள். இப்போ அவங்க என்னன்னு கேட்டால் தேர்தல் எதுவும் இல்லை, சட்டமன்ற தேர்தலோ இல்லை பாராளுமன்ற தேர்தலோ அவங்க வரமாட்டாங்க தெரியும், அவங்களுக்கே தெரியும். அதெல்லாம் வேணுமே விட்டுட்டு வேடிக்கை பார்த்தாங்கன்னு அர்த்தம். நிச்சயமாக சொல்கிறேன், மற்ற கட்சிகளை நான் சொல்கிறேன், ஏடிஎம்கே விட்டுட்டு வேடிக்கை பார்த்தாங்க. எந்த அமைச்சராக செஞ்சாங்க வந்து இந்த உதவி செஞ்சாங்கன்னு காட்டுங்க நீங்கள். நான் இப்போ
முழுக்க முழுக்க அரசியல் பின்புலம் தான் அது.
நிச்சயமாக அரசியல் காரணத்துக்காக விட்டாங்க. இந்த அரசு தானே அவசிப்படட்டும், பார்த்துக்கலாம், கெட்ட பேர் வரட்டும் மக்கள் மத்தியில் அப்படின்ற எண்ணம் தான். ஒரு நெருக்கடி வரட்டும், மக்கள் திட்டட்டும் அப்படின்றது தான் அரசியல் காரணம் தான். இல்லைன்னா காட்டுங்க நீங்கன்ற நான். ஒரு இதே ஜெயலலிதா இருந்தாங்கன்னா கூட நிச்சயமாக இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே வந்து மக்களை வேலை செய்ய சொல்லுவாங்க. இங்கே கொள்ளை அடித்தவன் அத்தனை பேரும் பதுங்கிட்டான் ஏடிஎம்கேல. 10 வருஷம் வந்து அடித்தவங்க அத்தனை பேரும் பார்த்தீங்கன்னா யாராவது ஏதாவது எடுத்து செஞ்சாங்கன்னு காட்டுங்க நீங்கன்ற நான். இந்த அமைச்சரை செஞ்சாங்க, ஜெயக்குமார் நடந்துட்டாருன்னா போதுமா? அவரு தனியாக தான் நடந்திருந்தாரு சொல்லுங்க. இல்லை அவர்கிட்ட எதுவுமே இல்லையா கொடுக்கறதுக்கு? நானும் வந்து மக்கள்கிட்ட வந்து பார்வையிட்டுன்ற அந்த எண்ணத்தில் தான் அவர் இருந்தார், தவிர எதுவும் செய்யலையே. செய்தாமல் இருந்தால் காட்டுங்கன்ற, அவர் என்ன வாரி கொடுத்தாருன்றதை காட்டுங்க. இல்லை வேற எந்த அமைச்சர் இப்போ தென் மாவட்டங்கள் நடக்குதுல்ல, எந்த அமைச்சர் என்ன போய் செஞ்சாங்க காட்டுங்க. முன்னாள் அமைச்சர் சொல்கிறேங்க. அண்ணா நீங்கள் கேட்ட கேள்விங்கன்னா ஏடிஎம்கே வந்து விட்டுட்டு இந்த வெள்ளத்தில் மக்களை விட்டுட்டு வேடிக்கை பார்த்தாங்க. உண்மை இது. மக்களுக்கு கோபம் வந்து திமுக தரப்பில் வரட்டும், திமுக அரசு மேலே வரட்டும்னு வேடிக்கை பார்த்தாங்க, இது உண்மை. ஆனால் அதிமுக ஆட்சி நடந்த போது 2015 2017 ஃபுல் ஸ்விங்கில் வேலை செஞ்சாங்க dmk. இதை யாராவது மறுக்க முடியுமா? நான் ப்ரூஃப் காட்டுறேன், வேணாம், நான் ப்ரூஃப் காட்டுறேன். இது வந்து திட்டமிட்ட சதி, இது அரசியல் சதிக்காக விட்டு வேடிக்கை பார்த்தாங்க மக்கள். என்ன வேணா சாகட்டும் மக்கள், இதுதான் உண்மை.
உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்கு ரொம்ப நன்றிங்க.
நன்றி மேம்.
Accord Voice, இது மக்களின் வாய்ஸ்.